Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்காக சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அந்த வடை எப்படி செய்கிறோம் என்னங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து முதல்ல ஊற வைக்க போனோம். ஒரு கப் ரவை மட்டும் தான் எடுத்திருக்கேன். அந்த ரவையை நம்ம வந்து ஊற வைக்கணும். அந்த ஊற வைக்கிறதுக்கு முன்னால் நீ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வறுக்காத ரவை தான். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை ஃபஸ்ட்டில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நாலஞ்சு சுற்று அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நான் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப பவுட்ரு பண்ணணும்னு கிடையாது, ஆனால் கொஞ்சம் நல்லா போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ரவை கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். நான் முதல்ல வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டில் வந்து எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு நான் வந்து அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு அரை கப்பு, ரொம்ப புளிச்ச தயிர் வேண்டாம், அன்னைக்கு உள்ள ஃப்ரெஷ்ஷாக உள்ள தயிரை ஊற்றிக்கோங்க. அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிரை போட்டு ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து இன்னும் பிசைஞ்சு வைக்கிறதுக்கு ஊறணும் பார்த்தீங்களா. எப்போவுமே ரவை செய்யும் போது கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம வந்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒரு நான் இப்போ டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் கட்டாயமாக ஊறணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணியோடு தான் வச்சோம், நல்லா திக்காக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னா, ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் போதும். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம். காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சி சின்ன சின்ன பீஸாக ஒரு பீஸ் இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்காக. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி காயம் கண்டிப்பாக போடணும். நாங்கள் வாசத்துக்கு காயத்தூள், பெருங்காயத்தூள் இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஓட்டை வந்து வரமாட்டேனுது. ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு சோடா உப்பு கொஞ்சமாக ஒரு சின்ன பிஞ்ச் சோடா உப்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு சோடா உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கணும். பாருங்க, கொஞ்சமாக சோடா போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு உப்பு வந்து போடல, இன்னும் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் வந்து நல்லா அவிச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. அதையும் இது கூட போடுங்க. இதான் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்க இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே தே இன்னும் கொஞ்சம் உப்பு நமக்கு கட்டாயமாக தேவைப்படும். ஸோ கட்டாயமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம கிளற போகிறோம். பிசையும் போதே பிசைகிறதுக்கு முன்னால், அதை கிளறதுக்கு முன்னாலேயே நான் ஒரு நிமிஷம் இதை கையை கழுவிட்டு நம்ம எப்போ வைக்கிற மாதிரி எண்ணெய் அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது நம்ம கிளறுனா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கை வச்சு பிசைஞ்சாதான் எல்லாமே நல்லா எல்லா இடமும் உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகும். இப்போ போட்டு நான் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி க பிசைஞ்சிட்டேன். இப்போ என்னடா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். என் பையனுக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணுமா, அதனால் கொஞ்சமாக நாங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போடாதீங்க, ஏன்னா மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், உங்களுக்குலாம் போதும். அதனால தான் நான் வந்து போடுறதை உங்களுக்கு காமிக்கல, எடுக்கலை. அவனுக்கு வந்து கட்டாயமாக கொஞ்சம் இன்னும் காரம் வேணுமா மீன்னா, அதனால் அவனுக்காக கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு இந்த இதை வந்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி திரும்பியும் கொஞ்சம் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அதுக்குள்ளே எண்ணெய் நல்லா நமக்கு சூடாக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்து கரெக்டாக இருக்கு. இது வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருக்கீங்க. ரெண்டாவது நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வடை சாப்பிட்றதோட நம்ம வா என்ன சொல்லுவோம், உளுந்த வடை சாப்பிட்றதோட இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படி எப்படி ஃப்ளஃபியாக எழும்பி மேலே அதுவாகவே சுருண்டுக்கிட்டு பாருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு பாருங்கள், ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுடுங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்த பிறகுமா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளுடைய பாருங்கள் குட்டி போண்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது வந்து நான் செஞ்சுருக்கிறது ஒரு கப்பில் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் குடும்பமுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே போதுமானதாக இருக்கும். இனி அடுத்த எல்லாம் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது போண்டாவை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக பாருங்கள். அது நம்ம போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா நல்லா உருண்டு உருண்டு நமக்கு வந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கருகாமல் கரெக்டாக நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். ஓகே பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நம்ம செஞ்சு எடுத்து முடிச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு கப்பு தான் நம்ம போட்டிருந்தோம். தாராளமாக நம்ம நாலு பேர் ஒரு ஃபேமிலி செய்யக்கூடிய அளவுக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஃப்ளஃபியாக. இது வந்து நீங்கள் உளுந்த வடை சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே உளுந்த வடைக்கு நமக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இங்கே பாருங்க, சட்னி வந்து நம்ம அரைச்சி வச்சாச்சு. அதுக்கு சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
செம சூப்பரான நம்மளுடைய போண்டா ரெடி ஆகிட்டு, மினி போண்டா, ரவை மினி போண்டா ரெடி ஆகிட்டு. ஆனால் ரவையை கூட நீங்கள் உளு அந்த உளுந்த வடை போட்டிருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ள அந்த georgette chiffon saree, plain saree இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது இந்த சாரீஸ் தான். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்ததுனால திரும்ப நாங்கள் நாங்களும் இந்த சாரீ வந்து உங்களுக்கு வாங்கியிருக்கோம். சாரீக்கு வித் ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இந்த அளவுக்கு உங்களுக்கு கை வச்சு தச்சுக்கலாம். நான் வந்து ஷார்ட்டாக வச்சு தச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே நல்லா அந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரியோட rate only three ninety rupees. வேணுங்கிறவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் கிளாட் ஃபேஷன் சேனலில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நம்ம ஃபுல்லாக வந்து எல்லா டீட்டெயில்ஸ் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்குள்ளே ஆறிடுச்சு. செம சூப்பராக இருக்குது. வா, ஒன்றே ஒன்று வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூடாக இருக்குது. இதை வந்து காஃபி கூட குடிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.